வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக ரங்கநாதன். தலைப்புச் செய்திகள். பயங்கரவாதத்தை ஒழிக்க இந்தியாவும் சிலியும் இணைந்து செயலாற்றும் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தகவல். 5 ஆண்டுகளில் ஊழல் குற்றச்சாட்டே இல்லாமல் நாட்டில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் நிர்வாகம் பின்னோக்கி சென்றதாக குற்றச்சாட்டு. 4ஆம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. 9 மாநிலங்களில் 71 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு இம்மாதம் 29ஆம் தேதி நடைபெறும். விவசாயத்திற்கு தனி பட்ஜெட், நீட்டை விரும்பாத மாநிலங்களுக்கு விதிவிலக்கு. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை நிறைவேற்ற முடியாது, வெற்று அறிவிப்பு. மத்திய அமைச்சர் அருண்ஜேட்லி விமர்சனம். பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்திற்கு அதிக நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படும். தூத்துக்குடி பிரச்சாரக் கூட்டத்தில் பிஜேபி தேசிய தலைவர் அமித்ஷா உறுதி. பிரபல திரைப்பட இயக்குநர் மகேந்திரன் காலமானார். திரையுலகத்தினரும் அரசியல் தலைவர்களும் இரங்கல். IPL cricket போட்டி, ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் பெங்களூரு பேட்டிங். இனி விரிவான செய்திகள். பயங்கரவாதத்தை ஒழிக்க இந்தியாவும் சிலியும் ஒருங்கிணைந்து பணியாற்ற ஒப்புக் கொண்டிருப்பதாக குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தெரிவித்துள்ளார். வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள குடியரசுத் தலைவர் தனது பயணத்தின் நிறைவாக சிலி நாட்டிற்கு சென்றார். அங்கு அந்நாட்டு அதிபர் பைனேராவுடன் இருதரப்பு உறவு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராம்நாத் கோவிந்த், பயங்கரவாதத்தை முற்றிலுமாக முறியடிப்பதற்கு இரு நாடுகளும் இணைந்து பணியாற்ற ஒப்புக் கொண்டுள்ளன என்றார். பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும் உறுதி பூண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்தியா சிலி இடையேயான முன்னுரிமை வர்த்தக ஒப்பந்தம் இருதரப்பு வர்த்தகத்தை அதிகரிக்க உதவும் என்றும் அவர் கூறினார். இந்தியா சிலி இடையே சுரங்கம், கலாச்சாரம் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரமளித்தல் ஆகிய 3 துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதனைத் தொடர்ந்து தென்னாப்பிரிக்காவின் கேப்டவுன் நகருக்கு சென்ற குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அங்கு இன்றிரவு இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாடுகிறார். அதனைத் தொடர்ந்து அவர் நாடு திரும்புவார்.
நாட்டின் மிக பழமையான காங்கிரஸ் கட்சியும் அதன் கூட்டாளிகளும் மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது நிர்வாகம் பின்னோக்கி சென்று கொண்டிருந்தது என்று பிரதமர் நரேந்திர மோடி குறை கூறியுள்ளார். பீகார் மாநிலம் ஜமுயி நகரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் லோக் ஜன்சக்தி கட்சியின் வேட்பாளர் சிராக் பாஸ்வானை ஆதரித்து உரையாற்றிய அவர், டாக்டர் BR அம்பேத்கரை வேறு எந்த கட்சியையும் விட காங்கிரஸ் கட்சி அதிகம் புறக்கணித்தது என்றார். பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பின்தங்கிய வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டை கைவிட்டுவிடும் என்ற பொய் பிரச்சாரத்தை எதிர்க்கட்சிகள் செய்து வருவதாகவும் எவராலும் இடஒதுக்கீட்டில் கை வைக்க முடியாது என்று நரேந்திர மோடி தெரிவித்தார். முன்னதாக ஒடிசா மாநிலம் பவானி பாட்னா என்ற இடத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் ஆட்சிக் காலத்தில் 8 லட்சம் குடும்பங்களுக்கு வீடுகளும், 24 லட்சம் வீடுகளுக்கு மின் இணைப்புகளும், 44 லட்சம் தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் சமையல் எரிவாயு இணைப்புகளும் வழங்கப்பட்டிருப்பதாக கூறினார். கடந்த 5 ஆண்டுகளில் 1,40,00,000 பேர் வங்கிகளில் புதிய கணக்குகள் தொடங்கியிருப்பதாக கூறினார். பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த 5 ஆண்டுகளில் ஒரு சிறு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லாமல் இந்த காவலன் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நாட்டில் மாற்றத்தை கொண்டு வந்திருப்பதாக நரேந்திர மோடி தெரிவித்தார். நவீன் பட்நாயக் தலைமையிலான ஒடிசா அரசு மத்திய அரசுடன் ஒத்துழைக்காததால் விரைந்த வளர்ச்சியை காண முடியாமல் போனது என்று அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் இந்த மாநிலத்திற்கான வளர்ச்சித் திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தியுள்ளது என்றும் பிரதமர் தெரிவித்தார். ஒடிசாவில் உள்ள மக்களவைத் தொகுதிகளோடு சட்டப்பேரவைக்கும் 4 கட்டங்களாக தேர்தல் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ரஜௌரி, பூஞ்ச் மாவட்டங்களின் எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் துருப்புகள் குண்டுவீசி தாக்கியதற்கு இந்திய ராணுவம் அளித்த பதிலடியில் பாகிஸ்தான் ராணுவத்தின் 7 நிலைகள் அழிக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் அந்நாட்டின் துருப்புகளில் 3 பேர் கொல்லப்பட்டனர். இந்திய படையினருக்கும் பாகிஸ்தான் துருப்பினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இம்மாவட்டங்களில் உள்ள அனைத்து பள்ளிகளும் மூடப்பட்டுள்ளன. இனி வருவது தேர்தல் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் 4வது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளுக்கான அறிவிக்கை இன்று வெளியிடப்பட்டது. இதையடுத்து வேட்புமனு தாக்கல் இந்த தொகுதிகளில் இன்று தொடங்கும். வேட்புமனுக்கள் தாக்கல் செய்ய வரும் 9ஆம் தேதி கடைசி நாளாகும். அடுத்த நாள் மனுக்கள் பரிசீலிக்கப்படும். வேட்புமனுக்களை திரும்பப் பெற இம்மாதம் 12ஆம் தேதி கடைசி நாளாகும். மகாராஷ்டிராவில் 17, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் தலா 13, மேற்கு வங்கத்தில் 8, மத்திய பிரதேசம், ஒடிசா மாநிலங்களில் தலா 6, பீகாரில் 5, ஜார்க்கண்டில் 3, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் 1 என 9 மாநிலங்களில் 71 தொகுதிகளுக்கு 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு இம்மாதம் 29ஆம் தேதி நடைபெறும்.
மக்களவைத் தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை புதுதில்லியில் இன்று வெளியிடப்பட்டது. மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் அம்சங்களை கொண்டதாக தேர்தல் அறிக்கை உள்ளது என்று அதனை வெளியிட்ட கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தெரிவித்தார். 5 கோடி ஏழை குடும்பங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஆண்டிற்கு 72,000 ரூபாய் வழங்குவது, மத்திய அரசில் காலியாக உள்ள 22 லட்சம் பணியிடங்களை நிரப்புவது, விவசாயிகளுக்கென தனி பட்ஜெட், ஒரே விதமான GST வரி உள்ளிட்ட உறுதிமொழிகள் இதில் இடம்பெற்றுள்ளன. நீட் தேர்வை விரும்பாத மாநிலங்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் அறிக்கை வெளியீட்டின் போது ராகுல்காந்தியுடன் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி தலைவர் சோனியா காந்தி, காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு பேசிய ராகுல்காந்தி, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உள்நாட்டு மொத்த உற்பத்தியில் 6% கல்விக்கு ஒதுக்கப்படும் என்றும், அரசு மருத்துவமனைகள் வலுப்படுத்தப்பட்டு ஏழைகளுக்கு உயர்தரமான சுகாதார வசதிகள் செய்யப்படும் என்றும் கூறினார். கேரள மாநிலம் வயநாடு மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி நாளை மறுநாள் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி தொகுதியில் தொடர்ந்து போட்டியிட்டு வரும் ராகுல்காந்தி இந்த முறை புதிய திருப்பமாக கேரள மாநிலம் வயநாட்டில் போட்டியிடுகிறார். அவர் அங்கு போட்டியிடுவதை காங்கிரஸ் மூத்த தலைவர் AK Antony ஏற்கனவே அறிவிப்பாக வெளியிட்டுவிட்டார். இந்த நிலையில் கேரள மக்கள் மற்றும் தென்னிந்திய மக்களின் விருப்பத்திற்கிணங்க வயநாட்டில் போட்டியிட இருப்பதாக ராகுல்காந்தி கூறியிருக்கிறார். நாளை மறுநாள் அவர் தனது சகோதரி பிரியங்கா காந்தியுடன் வயநாட்டிற்கு வந்து தொகுதி தேர்தல் அதிகாரியிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்யவுள்ளார். கேரளாவில் மொத்தமுள்ள 20 மக்களவைத் தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக வரும் 23ஆம் தேதி தேர்தல் நடத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் கட்சி தனது தேர்தல் அறிக்கையில் நிறைவேற்ற முடியாத மற்றும் ஆபத்தான வாக்குறுதிகளை கொடுத்திருப்பதாக பிஜேபி கூறியுள்ளது. இது தொடர்பாக இன்று செய்தியாளர்களிடம் பேசிய பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய நிதியமைச்சருமான அருண் ஜேட்லி, காங்கிரஸ் கட்சியின் வாக்குறுதிகள் தேசத்தை பிளவுபடுத்தும் வகையில் அமைந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். விவசாய கடன்களை தள்ளுபடி செய்வதாக அக்கட்சி வெற்று வாக்குறுதிகளை வழங்குவதாகவும், ஆனால் ஏற்கனவே ஆட்சியில் உள்ள 5 மாநிலங்களில் அதை நிறைவேற்றவில்லை என்றும் அருண் ஜேட்லி கூறினார். சிறுபான்மையினருக்கு அஇஅதிமுக அரசு பாதுகாப்பாக உள்ளது என்று கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் துணை முதலமைச்சருமான ஓ. பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். கோவை மக்களவைத் தொகுதியில் இன்று பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், மத்தியில் திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு பதவி வகித்தபோது தமிழகத்திற்கு எந்த நலத்திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை என்றார். காவிரி பிரச்சினையில் தமிழகத்தின் நலன்களை காக்கும் விதமாக திமுக செயல்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மத்திய அரசு பாகுபாடின்றி அனைத்து மாநிலங்களின் வளர்ச்சிக்காகவும் திட்டங்களை செயல்படுத்துவதாகவும், பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தேசம் வளம் பெறும் என்றும் கூறினார்.
ராஜஸ்தான் மாநில ஆளுநர் கல்யாண் சிங் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி செயல்பட்டதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ராஜஸ்தான் ஆளுநர் பிஜேபி தொண்டர்கள் மத்தியில் பேசியதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு தொண்டர்கள் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அரசியல் சாசன பதவியில் உள்ள கல்யாண் சிங் இதுபோன்று பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தல் ஆணையத்திடம் புகார் கூறப்பட்டது. இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள தேர்தல் ஆணையம் இதுகுறித்து குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்துக்கு கடிதம் எழுதப்படும் என்று தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் தேர்தல் ஆணைய பறக்கும் படையினர் இன்றும் நடத்திய வாகன சோதனையில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பணம் மற்றும் நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டது முதல் தமிழகம் உட்பட நாடு முழுவதும் தேர்தல் ஆணைய பறக்கும் படையினர் வாகன சோதனை நடத்தி கணக்கில் வராத பணத்தை பறிமுதல் செய்து வருகின்றனர். இதுவரை தமிழகத்தில் சுமார் 60 கோடி ரூபாய்க்கு மேல் ரொக்கப்பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கீழக்கரை என்ற இடத்தில் நடத்தப்பட்ட வாகன சோதனையில் 6,65,000 ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதேபோன்று சிவகங்கையிலும் 1 லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. கடலூர் மாவட்டத்தில் திட்டக்குடியில் சிறுபாக்கம் என்ற இடத்தில் நடத்தப்பட்ட வாகன சோதனையில் 6 கோடி ரூபாய் மதிப்பில் தங்க வைர நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் இன்று பெரியகுளம் தொகுதி குறித்து ஒரு பார்வை.
தேனி மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்றாக உள்ளது பெரியகுளம் தொகுதி. இத்தொகுதியில் வரும் 18ஆம் தேதியன்று நடைபெறும் இடைத்தேர்தலில் 1,30,356 ஆண் மற்றும் 1,34,338 பெண் வாக்காளர்கள் உட்பட மொத்தம் 2,64,787 வாக்காளர்கள் தங்களது வாக்குகளை பதிவு செய்ய உள்ளனர். வரும் இடைத்தேர்தலில் அஇஅதிமுக சார்பில் எம் மயில்வேல், திமுக வேட்பாளராக எஸ் சரவணகுமார், அமமுக வேட்பாளராக டாக்டர் கதிர்காமு போட்டியிடுகின்றனர். பெரியகுளம் இடைத்தேர்தலில் எத்தனை பேர் வாக்களிக்கிறார்கள் என்பது வரும் 18ஆம் தேதியும், யாருக்கு வாக்களித்தார்கள் என்பது அடுத்த மாதம் 23ஆம் தேதியும் தெரியவரும்.
தமிழகத்தின் வளர்ச்சிக்காக பிஜேபி அரசு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யும் என்று அக்கட்சியின் தேசிய செயலர் அமித் ஷா உறுதியளித்திருக்கிறார். தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் பிஜேபி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை ஆதரித்து தூத்துக்குடி சங்கரப்பேரியில் இன்று நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அமித் ஷா, 5 ஆண்டுகால பிஜேபி ஆட்சியில் தமிழகத்திற்கு ஏராளமான வளர்ச்சித் திட்டங்களை அளித்திருப்பதாக கூறினார். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை, மத்தியில் 2 அமைச்சர்கள் நெடுஞ்சாலை திட்டங்கள் என்று தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட திட்டங்களை அமித் ஷா பட்டியலிட்டார். நாட்டு மக்களின் பாதுகாப்பில் பிரதமர் மோடி அதிக கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சிக் காலத்தில் தமிழகத்தின் நலத்திட்டங்களுக்கு குறைந்த அளவே நிதி ஒதுக்கப்பட்டதாகவும், கடந்த 5 ஆண்டுகளில் அந்த நிதி ஒதுக்கீடு பன்மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும், பிஜேபி ஆட்சி மீண்டும் அமைந்தால் தமிழகம் அதிக வளர்ச்சியடையும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தில் அஇஅதிமுக இணை ஒருங்கிணைப்பாளரும் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு உரையாற்றினார். அவர் பேசுகையில், மத்தியில் வலுவான ஆட்சி அமைய பிஜேபி மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். வாக்காளர் விழிப்புணர்வு பயிற்சியின் ஒரு பகுதியாக தருமபுரி மாவட்டம் செட்டிக்கரை பகுதியில் தேசிய ஊரக உறுதி திட்டத்தின் கீழ் பணியாற்றும் பணியாளர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் தருமபுரி மக்களவைத் தொகுதியின் பொதுத் தேர்தல் பார்வையாளர் தேவேந்திரகுமார் ஜனா கலந்து கொண்டு வாக்களிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். யாருக்கு வாக்களித்தோம் என்பதை அறிந்து கொள்ளும் வகையிலான மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் தொடர்பாகவும் அவர் விளக்கமளித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மனித சங்கிலி நடைபெற்றது. இந்த மனித சங்கிலியை ஆட்சியர் மு. பிரசாந்த் வடநேரே தொடங்கி வைத்தார். இதில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். கடந்த மக்களவைத் தேர்தலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வாக்குப்பதிவு சதவீதம் குறைவாக இருந்தது என்றும், தற்போது 100% வாக்குப்பதிவை எட்டும் வகையில் விழிப்புணர்வு பிரச்சாரம் ஏற்படுத்தும் வகையில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுவதாகவும் ஆட்சியர் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலில் தேனி தொகுதி குறித்து ஒரு அலசல்.
தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் உள்ள மக்களவைத் தொகுதிகளில் ஒன்றாக உள்ளது தேனி மக்களவைத் தொகுதி. இந்த மக்களவைத் தொகுதி சோழவந்தான், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. தென் மாவட்டங்களில் விவசாயத்திற்கு மிகவும் தேவையான வைகை அணை, எழில் கொஞ்சும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அமைந்துள்ள அருவிகள், பசுமையான வயல்வெளிகளை கொண்ட சோழவந்தான், ஏலக்காய், காப்பிக்கொட்டை, திராட்சை ஆகியவற்றின் விளை நிலமாக உள்ள மலைச்சாரல், சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் ரம்யமான சூழல் ஆகியவை இத்தொகுதியின் சிறப்பியல்புகளாகும். தேனி மக்களவைத் தொகுதியில் உள்ள மொத்தம் 15,32,240 வாக்காளர்களில் 7,58,557 ஆண்களும் 7,73,506 பெண்களும் உள்ளனர். 2014ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுகவை சேர்ந்த ஆர். பார்த்திபன் இத்தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். விவசாயம் சார்ந்த பொதுவான பிரச்சினைகள், மேம்பட்ட உள்கட்டமைப்பு வசதிக்கான தேவை, அதிக எண்ணிக்கையிலான ரயில் இணைப்பிற்கான அவசியம், நியூட்ரினோ மையம் பற்றிய சர்ச்சை, முல்லை பெரியாறு பிரச்சினையின் காரணமாக விளை நிலங்களுக்கு பாசன வசதி பெறுவதில் சிக்கல், மலைப்பயிர்கள் கொள்முதல் விலை தொடர்பான கோரிக்கைகள் ஆகியவை இத்தொகுதியின் சில பிரச்சினைகளாகும்.
தேனிக்கு வந்து ஏதாவது ஒரு தொழிற்சாலை கிழிற்சாலை கொண்டு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும், நாடு நல்லா இருக்கும் சார்.
தேனி பாராளுமன்ற தொகுதி மக்கள் பெரும்பாலும் விவசாய தொழிலை நம்பி வாழ்கின்றனர். இவர்களுடைய எதிர்பார்ப்பு மிகவும் முக்கிய தளமாக முல்லை பெரியார் அணையின் நீர்மட்டத்தை உயர்த்துவதே முக்கிய விருப்பமாகவும் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது.
இங்கே வரக்கூடிய பாராளுமன்ற வர புதிய அரசு இங்கே விவசாயம் சார்ந்த பகுதி தேனி மாவட்டம். இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து முல்லை பெரியார் பிரச்சனை 142 அடி இல்லாமல் 152 அடி தேக்கினா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா 5 மாவட்ட விவசாயி வந்து இதை நம்பித்தான் இருக்காங்க. அது விவசாயம் மட்டும் இல்லாமல் குடிநீர் பிரச்சனை.
இதை எங்களை மாதிரி சிறு தொழில்காரங்களுக்கு மேலும் மேலும் வந்து உதவி செஞ்சாங்கன்னா எங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். மேலும் வந்து சிறு தொழிலை வந்து கை கொடுத்து ஓங்கி காவலாக நிற்கணும்.
வரும் மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணியின் சார்பில் அக்கட்சியின் வேட்பாளராக போட்டியிடுகிறார் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் குமார். திமுக தலைமையிலான கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடுகிறார் அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான EVKS Elangovan. AMMK கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார் தங்க தமிழ்ச்செல்வன். இவர்களோடு இதர வேட்பாளர்களும் களத்தில் உள்ளனர். தேனி மக்களவைத் தொகுதியில் வாக்காளர்கள் வரும் 18ஆம் தேதியன்று தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றிட மக்கள் தீர்ப்பு அடுத்த மாதம் 23ஆம் தேதியன்று அறிவிக்கப்படும்.
அடுத்த சில முக்கிய செய்திகளை விரைவுச் செய்திகளாக பார்ப்போம். ரஃபேல் விவகாரம் தொடர்பான புத்தகத்தை வெளியிட தேர்தல் அதிகாரிகள் தடை விதித்துள்ளதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கட்சியின் மாநில செயலர் பாலகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏற்கனவே பத்திரிகைகளில் வெளிவந்த விவரங்களை தொகுத்து புத்தகமாக வெளியிட அனுமதி மறுப்பது சட்ட வரைமுறைக்கு உட்பட்டது அல்ல என்று கூறியுள்ளார். சென்னையில் இப்புத்தகம் வெளியீட்டிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள விவகாரத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி தலையிட்டு அதை வெளியிட அனுமதி வழங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
அமர்நாத் யாத்திரைக்கான முன்பதிவு தொடங்கியுள்ளது. இந்த ஆண்டிற்கான அமர்நாத் யாத்திரை ஜூலை 1 தேதியிலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதற்கான முன்பதிவு பஞ்சாப் நேஷனல் வங்கி, ஜம்மு காஷ்மீர் வங்கி, எஸ் வங்கி ஆகியவற்றின் குறிப்பிட்ட 440 கிளைகளில் நடைபெறுகிறது. இதனிடையே இந்த யாத்திரையில் பங்கேற்போர் தங்களது மருத்துவ பரிசோதனை அறிக்கையை கட்டாயம் வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 13 வயதுக்கு உட்பட்டவர்களும் 20 வயதிற்கு மேற்பட்டவர்களும் இந்த யாத்திரையில் பங்கேற்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒருநாள் தவணை தவறினாலும் ஒரு கம்பெனியை திவாலானதாக அறிவிக்கலாம் என்று கூறும் இந்திய ரிசர்வ் வங்கியின் சுற்றறிக்கையை உச்சநீதிமன்றம் இன்று ரத்து செய்து உத்தரவிட்டது. இந்த சுற்றறிக்கை ரிசர்வ் வங்கியின் அதிகார வரம்பை தாண்டியது என்று நீதிபதி RF Nariman தலைமையிலான அமர்வு தெரிவித்தது. 2000 கோடி ரூபாய் அல்லது அதற்கும் கூடுதலாக கடன் வாங்கியிருப்போர் 180 நாட்களுக்குள் அதற்கு தீர்வு காண வேண்டும் என்று சென்ற ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி ரிசர்வ் வங்கி சுற்றறிக்கை அனுப்பியது. ஆகஸ்ட் 27ஆம் தேதிக்குள் தீர்வு காணப்படாவிட்டால் செயல்படாத சொத்து கணக்கு திவால் நீதிமன்றங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் தற்போதுள்ள நிலையே பராமரிக்கப்பட வேண்டும் என்றும் கடனை திருப்பிச் செலுத்தாத நிறுவனங்கள் மீது திவால் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்றும் உத்தரவிட்டிருந்தது. சீருடை பணியாளர் தேர்வு வாரிய உறுப்பினர் செயலாளருக்கு எதிரான குற்றச்சாட்டு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக பதிவு செய்து விசாரணைக்கு எடுத்துக் கொண்டுள்ளது. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் கடந்த 2018ஆம் ஆண்டு கைவிரல் ரேகை பிரிவில் உதவி ஆய்வாளர் பணிக்கு நடத்திய தேர்வில் முறைகேடு நடைபெற்றதாக இரண்டாம் நிலை காவலர் ஒருவர் வழக்கு தொடர்ந்தார். இது தொடர்பாக போலி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டதாக அந்த மனுதாரர் தரப்பில் மீண்டும் முறையிடப்பட்டது. இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது போலி அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாகவும் இதை நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக விசாரிக்க இருப்பதாகவும் நீதிமன்றம் தெரிவித்து வழக்கு விசாரணையை 5ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வனத்துறை சார்பாக தீ தடுப்பு குறித்து சுற்றுலா பயணிகளிடையே விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. வனப்பகுதிகளில் அடிக்கடி காட்டுத்தீ ஏற்படும் நிலையில் சுற்றுலா பயணிகள் தங்களை எவ்வாறு தற்காத்துக் கொள்வது என்பது குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. வனப்பகுதிக்குள் செல்லும் போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பன உள்ளிட்ட அறிவுரைகளும் வழங்கப்பட்டன.
மனித உணர்வுகளையும் பாசத்தின் பிணைப்புகளையும் காட்சிப்படுத்துவதிலும் கதை சொல்வதிலும் கதாபாத்திரங்களை உயிரோட்டமாக்குவதிலும் நிபுணத்துவம் பெற்றவரான இயக்குநர் மகேந்திரன் இன்று காலமானார். அவரது மறைவுக்கு திரையுலகமும் அரசியல் உலகமும் பத்திரிகை உலகமும் இரங்கல் தெரிவித்துள்ளது. திரைப்படங்களில் என்றும் மனதில் நிற்கும் படங்கள் சொற்ப எண்ணிக்கையில்தான் உள்ளன. அந்த வகை திரைப்படங்களை தமிழ் ரசிகர்களுக்கு தந்தவர் என்ற பெருமைக்குரியவர் இயக்குனர் மகேந்திரன். 1939ஆம் ஆண்டு சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் பிறந்த மகேந்திரன் 1970களில் தமிழ் திரையுலகில் காலடி எடுத்து வைத்தார். தொடக்கத்தில் திரைக்கதை வசனம் எழுதிய மகேந்திரன் தங்கப்பதக்கம் படத்தில் சிவாஜிக்காக எழுதிய கதை மகேந்திரனை திரையுலகில் உயர்த்தி பிடித்தது. அதன் பிறகு அவருக்கு திரையுலகம் ஏறுமுகமாகத்தான் இருந்தது. உதிரிப்பூக்கள், ரஜினி நடித்த முள்ளும் மலரும் திரைப்படங்கள் மகேந்திரனின் திறமைக்கு சாட்சியமாய் அமைந்தன.
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம்.
அவர் இயக்கிய உதிரிப்பூக்கள், நெஞ்சத்தை கிள்ளாதே, மெட்டி, நண்டு உள்ளிட்ட திரைப்படங்கள் யதார்த்த வாழ்வின் காட்சிகளை திரையில் பதிவு செய்தன. தொடக்கத்தில் மிகச்சிறந்த நடிகர்களையும் கலைஞர்களையும் உருவாக்கிய மகேந்திரன் பின்னர் தாமே பல படங்களில் வில்லனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் தோன்றி நடிப்புத் துறையிலும் தமது திறமையை வெளிப்படுத்தினார். தெறி, சீதக்காதி, பேட்ட உள்ளிட்ட சமீபத்திய படங்களில் அவர் நடித்துள்ளார். தமது சாதனைகளுக்காக தேசிய விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகளையும் அவர் பெற்றுள்ளார். மறைந்த இயக்குநர் மகேந்திரன் உடல் சென்னை பள்ளிக்கரணை நாராயணபுரம் அருகே உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அவருக்கு ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்ட நடிகர்கள், இசையமைப்பாளர் இளையராஜா, இயக்குநர்கள் பாரதிராஜா, சந்தான பாரதி, சங்கர் உள்ளிட்டோரும் நடிகர் நடிகைகளும் திரைப்பட தயாரிப்பாளர்களும் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். இன்று மாலை சென்னை மந்தவெளியில் உள்ள கல்லறை தோட்டத்தில் மகேந்திரன் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. திரைப்பட இயக்குநர் மகேந்திரனின் மறைவுக்கு அரசியல் கட்சித் தலைவர்களும் திரையுலக பிரமுகர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், பத்திரிகையாளர், வசனகர்த்தா, இயக்குநர், நடிகர் என பன்முக திறமைகளை கொண்டவர் மகேந்திரன் என்று கூறியுள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, தேமுதிக தலைவர் விஜயகாந்த், டிடிவி தினகரன் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இயக்குநர் மகேந்திரன் மறைந்துவிட்டாலும் அவர் படைத்த திரைப்படங்கள் அவரது புகழை என்றும் பறைசாற்றிக் கொண்டே இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
இத்துடன் நிறைவடைந்தது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 185 புள்ளிகள் உயர்ந்து 39,056 புள்ளிகளாக வணிகமானது. அதேபோல் தேசிய பங்குச்சந்தையில் நிப்டி 44 புள்ளிகள் அதிகரித்து 11,713 புள்ளிகளுடன் முடிவடைந்தது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 68 ரூபாய் 74 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றிற்கு 24,112 ரூபாயாக உள்ளது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 3,014 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலை ஒரு கிலோ 40,300 ரூபாயாகவும் ஒரு கிராம் 40 ரூபாய் 30 காசுக்கும் விற்பனையாகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 75 ரூபாய் 62 காசாகவும் டீசல் விலை 69 ரூபாய் 78 காசாகவும் உள்ளது. IPL cricket போட்டிகளில் ஜெய்ப்பூரில் தற்போது நடைபெற்று வரும் ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் பெங்களூரு அணி முதலில் பேட் செய்து வருகிறது. முன்னதாக டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. அதனைத் தொடர்ந்து விளையாடி வரும் பெங்களூரு அணி விக்கெட் இழப்பின்றி பெங்களூரு அணி விளையாடி வருகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த 2 நாட்களுக்கு வறண்ட வானிலையே நிலவும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் உள் மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், திண்டுக்கல் மற்றும் மதுரையில் இயல்பை விட 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு கூடுதலாக வெப்பநிலை பதிவாகும் என்று வானிலை மையம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை காலை நேரத்தில் ஒரு சில இடங்களில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் பகல் நேரத்தில் வானம் தெளிவாக இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை 36 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை தருமபுரி, கரூர், பரமத்தி, திருத்தணி ஆகிய இடங்களில் அதிகபட்சமாக 41 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவானதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பயங்கரவாதத்தை ஒழிக்க இந்தியாவும் சிலியும் இணைந்து செயலாற்றும் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தகவல். 5 ஆண்டுகளில் ஊழல் குற்றச்சாட்டே இல்லாமல் நாட்டில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் நிர்வாகம் பின்னோக்கி சென்றதாக குற்றச்சாட்டு.
நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. 9 மாநிலங்களில் 71 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு இம்மாதம் 29ஆம் தேதி நடைபெறும். விவசாயத்திற்கு தனி பட்ஜெட். நீட்டை விரும்பாத மாநிலங்களுக்கு விதிவிலக்கு. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை நிறைவேற்ற முடியாது வெற்று அறிவிப்பு. மத்திய அமைச்சர் அருண்ஜேட்லி விமர்சனம். பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்திற்கு அதிக நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படும். தூத்துக்குடி பிரச்சாரக் கூட்டத்தில் பிஜேபி தேசிய தலைவர் அமித்ஷா உறுதி. பிரபல திரைப்பட இயக்குநர் மகேந்திரன் காலமானார். திரையுலகத்தினரும் அரசியல் தலைவர்களும் இரங்கல். IPL cricket போட்டி. ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் பெங்களூரு பேட்டிங். பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan @DD News Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.